பொதுவா தோட்டத்துல வேலை இருக்குன்னு போனோம் அப்படின்னாவே ஒரு 2, 3 வேலை சேர்ந்த மாரி இருக்கும். இன்னைக்கு இந்த எள்ளு செடி எல்லாமே கிளீன் பண்ணியாச்சு. காயெல்லாம் பச்சையா தான் இருக்கு. இது காயட்டும் அப்படின்னா ஆல்ரெடி காஞ்சது உதிர்ந்து போயிடும். இது எல்லாம் ஒட்டுக்கா ஒரு செமையா கட்டி ஒரே இடத்துல வச்சுருவோம். அறுவடை செஞ்ச நாள்ல இருந்து 7வது நாள் அல்லது 9வது நாள் கிளீன் பண்ணி எள்ளு எடுத்துப்பாங்க. எல்லாரும் சின்சியரா வேலை செய்யும்போதும் இன் பிட்வீன்ல எனக்கு மட்டும் ஒரு சின்ன டீ பிரேக்கு. இந்த தடவை கடலை செடி போடும்போது பாத்தி கட்டாம போட்டுட்டோம். அதனால தண்ணி கட்டுறது மட்டும் கொஞ்சம் சிரமமா போயிடுச்சு. தண்ணி கட்டுற காடுங்கிறதுனால களைச்செடி காடு ஃபுல்லா ஏகமா இருக்கு. இதை அப்பப்போ கிளீன் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா தான் கடலை செடி பெருசா வளரும். காட்டை சுத்தியும் வெள்ளரி விதை போட்டிருக்கோம். அதுவுமே நல்லா வளர்ந்துருச்சு. இந்த தண்ணி புல்லு தான் அதிகமா இருக்கு காடு ஃபுல்லா. இதை அப்பப்போ கிளீன் பண்ணி வீட்டில் இருக்க கால்நடைங்களுக்கு தீவனமா கொடுத்துப்பாங்க. இப்படி செய்யறதுனால என்ன ஆகும்னா, நெக்ஸ்ட் டைமு காடு கொத்தும் போது கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும். வேலையும் நமக்கு கம்மியா இருக்கும்.